இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பொது உடைமை நடைமுறைப்படி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவருக்கும் அனைத்தும் சமமாக கொடுத்து வாழப்படுகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் திருட்டு இதெல்லாம் நடக்கவே நடக்காதா? திருடுகிற வழக்கம் அவர்களிடம் இருக்கவே இருக்காதா? அப்படின்னா இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நிலம்தான் கொடுக்கப்படுகிறது. ஒருவருக்கு அதிகமாகவும் இன்னொருவருக்கு குறைவாகவும் கொடுக்கப்படுவதில்லை. 8 வயசு நிரம்பியாச்சுனாலே அவங்க ஒரு குடும்பத்தில் 16 பேர், ஒரு கூட்டு குடும்பத்தில் 16 பேர் இருப்பாங்க. அதனால் முன்கூட்டியே அவர்களுக்கு 32 ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படுகிறது. ஒருவருக்கு 2 ஏக்கர் விளைநிலம். அந்த திருடுவதற்கு அங்கே வந்து பணம் இதெல்லாம் கிடையாது. தங்கத்தை யாரும் அவங்க குடிசையில் தான் வசிக்க போகிறாங்க. தங்கம் வந்து இங்கே சேர்த்து வச்சுருக்கவங்க அங்கே கொண்டு போவாங்க. அதை எத்தனை காலத்துக்கு அவங்க வந்து பாதுகாத்து வைப்பாங்க? அது இருக்கிற வரைக்கும் திருட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. தங்கம் இந்த உலோகங்கள் தான் திருடுவதற்குரிய காரணத்தை நோக்கத்தை உண்டு பண்ணுகிறது. அதனால் வந்து உலோகம்னா தங்கம், அது மாதிரி அங்கே திருடுறதுக்கு வேறு என்ன வாய்ப்பு இருக்குன்னா இந்த மண்வெட்டி, அருவா, இதுதான் வந்து மிகப்பெரிய ஒன்றா இருக்கும். ஒரு தங்கத்தை விட உயர்ந்த ஒரு பொருளாக எது இருக்கும் அப்படின்னா மண்வெட்டி, அருவா, இது மாதிரியான பாத்திரம். ஏன்னா அதை அங்கே தயாரிக்க முடியாது. இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான். இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்து எடுத்துகிட்டு போகிறது தான். மற்றபடி அதை திருடுவதற்கு வாய்ப்பு இருக்குது, இருக்கலாம். ஏன்னா அது இருந்தால் வாழ்க்கை எளிதாகும். அது இல்லைன்னா வாழ்வு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இதில் உலோகங்களால் ஆன பொருட்கள், அது தங்கமாக இருக்கலாம் அல்லது மண்வெட்டியாக இருக்கலாம், கடப்பாறையாக இருக்கலாம், இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் அங்கே திருடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பத்திரமா எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் பாதுகாத்து வச்சு உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். எனக்கு எங்கள் அம்மா கொடுத்த மண்வெட்டி, எங்கள் அம்மா கொடுத்த அருவா, எங்கள் அப்பா கொடுத்த கடப்பாரை, இதை நான் உனக்கு கொடுக்குறேன், என்னுடைய பிள்ளையான நான் உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடத்தப்பட்டு பாதுகாப்பாக வைத்திருந்து கடத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். கடத்தி கொண்டு போகணும். ஏன்னா மண்வெட்டி இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் எப்படி விவசாயம் செய்வீங்க? ஒரு குழியை கூட தோண்ட முடியாது, ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. ஒரு அருவாலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது, ஒரு குழியை தோண்ட முடியாது. குழியை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தோண்ட வேண்டியிருக்கும். அதனால் வந்து இந்த கடப்பாரை இதெல்லாம் வந்து மண்வெட்டி, அருவா, இதெல்லாம் வந்து அது மாதிரி ஆட்டு உரல், அம்மிக்கல், இதெல்லாம் வந்து இந்த உலகிலிருந்து தான் நம்ம அங்கே எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே செய்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உளியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போல்லாம் உளியெல்லாம் எடுத்துகிட்டு போனாலும் யாரோ ஒருத்தர் அதை செய்வாங்க. எல்லாராலையும் ஒரு கையில் இருக்கிற உளியை வச்சுக்கிட்டு ஒரு அம்மிக்கல்லை செதுக்க முடியாது. ஒரு ஆட்டு உரல் உரலை வந்து செதுக்க முடியாது. அதெல்லாம் அங்கே கிடைக்காது. இந்த உலகத்தோடு சரி, இதெல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது தான் அம்மிக்கல், ஆட்டு உரல் இதெல்லாமே. அதனால் அங்கே எதெல்லாம் திருடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி அரிதான பொருட்கள், எது அங்கே கிடைக்காத பொருட்கள். இப்போது அங்கே எது கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் பழங்கள், காய்கறிகள் அது அங்கே கிடைக்கும், அதை திருட மாட்டாங்க. ஆனால் எதை திருடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி அருவா, ஈட்டி, கடப்பாரை, மண்வெட்டி, இந்த மாதிரி கருவிகள், அது மாதிரி பாத்திரங்கள், இதெல்லாம் திருடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து தோட்டத்தில் இப்போ வந்து வீட்லேயும் வச்சுருப்பாங்க, தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு மண்வெட்டி தோட்டத்துலேயே வச்சுருப்பாங்க. அதை தோட்டத்திலே விட்டுட்டு வரும்போது அதை யாராவது திருடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருடவே மாட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது அரிதான பொருட்கள். அது நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கவே முடியாது. இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதா, இந்த இயந்திர அறிவியல் உலகிலேருந்து எடுத்துகிட்டு போகிற அந்த மண்வெட்டி, கடப்பாரை, அருவா, இந்த மாதிரியான விஷயம். அப்புறம் வந்து ஏதாவது பாண்டு சட்டி, அப்புறம் வந்து கொப்பரை. அது கொப்பரைன்னா என்ன சொல்லுவாங்க, பெரிய பாத்திரம், அண்டா, இந்த நல்ல தடிமனான அலுமினியத்தால் செய்யப்பட்ட பிரியாணி அண்டா, இதெல்லாம் அற்புதமாக நல்ல உயரமான அண்டாலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நல்ல தொட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தண்ணியை சேமித்து வைப்பதற்கு தேவையான அற்புதமான தொட்டி. இந்த தொட்டியை நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போகலாம். பிரியாணி அண்டா இருக்குல்ல, உயரமான பிரியாணி அண்டா, அகலமான பிரியாணி அண்டா, இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அற்புதமான தொட்டியாக இருக்கும். ஸ்டீலில் செஞ்ச ஓட்டையை விடாத, துருப்பிடிக்காத, தடிமன் அதிகமாக கொண்ட பிரியாணி அண்டா. இதெல்லாம் எதுக்கு? அங்கே போய் பிரியாணி செய்கிறதுக்கு இல்லை. இயற்கையோடு இணைஞ்ச மனித வாழ்க்கையில் போய் நீங்கள் பிரியாணி செய்ய போகிறது இல்லை. தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம், தண்ணி சேமித்து வைத்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வு. இந்த மாதிரி பிரியாணி அண்டாலாம் இருக்குல்ல, ஸ்டீலில் செஞ்சது எல்லாம், இது புதுசாக கூட இனிமேல் கூட செய்யலாம். 500 வருஷத்துக்கு அது வரும், ஓட்டையே விடாது அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுக்குற மாதிரியான இதெல்லாம் பத்திரமா பாதுகாத்து வைக்கணும். இதெல்லாம் திருடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி பொருட்கள் இருக்குல்ல, உலோகங்களால் ஆன பொருட்கள், அது வந்து அரிதான பொருட்கள். தங்கத்தை வச்சு கூட அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. தங்கத்தை கூட விட்டுட்டு போயிடுவாங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் தங்கத்தை வச்சுக்கிட்டு? அதை விட ஒரு மண்வெட்டி, ஒரு கடப்பாரை, அது வந்து ஒருத்தர்கிட்ட இல்லாத போது இன்னொருத்தர்கிட்ட இருந்து திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இருந்தால் வாழ்க்கை எளிதாக மாறும். ஒரு விவசாய நிலத்தில் உழைக்கணும் அப்படின்னா மண்வெட்டி இருக்கணும், கடப்பாரை இருக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் விவசாய நிலத்தில் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது, ஒரு மண்ணை உழ முடியாது. அதனால் வந்து கருவிகள், உலோகங்களாலான கருவிகள் வந்து ரொம்ப முக்கியம், அரிதாக பார்க்கப்படும், ஒரு பொக்கிஷமாகவும் புதையலாகவும் பார்க்கப்படும். அதனால் அதை வந்து பாதுகாத்து வைப்பதில் எல்லோரும் கவனமாக இருப்பாங்க, குறிக்கோளாக இருப்பாங்க. அதை தொலைக்கிறதுக்கு யாரும் சம்மதிக்க மாட்டாங்க, அது விரும்ப மாட்டாங்க. அது திருடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பாதுகாத்து வைக்கணும். பக்கத்து ஊர்லேருந்து வந்து கூட திருடலாம்ல. நீங்கள் தோட்டத்தில் ஒரு மண்வெட்டியை விட்டுட்டு வந்துடுவீங்க, இருக்கட்டும் நாளைக்கு வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தோட்டத்தில் மண்வெட்டி, கடப்பாரை பக்கத்து ஊர்லேருந்து வந்து திருடிட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. யார் எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் அங்கே நடக்க வாய்ப்பு இருக்குது. உலோகங்கள் இருக்குது. அப்புறம் வந்து பழங்கள், காய்கறிகள் அது அவங்கவுங்க தோட்டத்திலே கிடைக்குது. திருடுறவங்க எதையும் எல்லாத்தையும் திருடத்தான் செய்வாங்க. ஆனால் பழங்கள், காய்கறி, ஆனால் அவங்க நேர்மையாகவும் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே அளவு நிலம்தான் கொடுக்கப்படுது.
அதனால் வந்து பழங்கள் காய்கறிகளை திருடுவாங்களா, அது ரொம்ப முக்கியம் கிடையாது. அது அவங்கவுங்க நிலத்திலே விளைய வைக்கிறாங்க. ஆனால் இந்த உலோகங்களை திருடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கே திருடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி உலோகங்களால் ஆன கருவிகள், பண்ட பாத்திரங்கள் இதையெல்லாம் திருடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது.